வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. அப்புறம் இன்று என்ன என்ன ஸ்பெஷல் சொல்லுங்கள். புரட்டாசி 1 இல்லைம்மா கடைக்கே போகலாமா? ரோசி வந்துடுச்சு, அது பால் ஊற்றணும்ல. கரெக்டாக கதவை திறந்தா வந்துடும். எழுந்திரிச்சு சில்லறை வேலை இருந்துச்சு, எல்லா வேலையும் முடிச்சுட்டு. சில்லறை வேலை என்னது, அதாவது துணி கூட துவைச்சிடலாங்க, வாஷிங் மிஷின் போட்டு துணி கூட துவைச்சிடலாம். இந்த சாமான் துலக்கிறதுக்குங்களே ரொம்ப கடுப்பு, பாவம். எங்கள் ஒய்ஃப் ஒரு வேலை துலக்குவாங்க, நான் ஒரு வேலை துலக்குவேன், மருமக ஒரு வேலை, மாறி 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 செய்கிறதால அது தெரியாது. அது குட்டி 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 குட்டியாக பாத்திரம் கொஞ்சம் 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 இவ்வளோ வந்துடும். அதான் ஒரு கடுப்பு. நம்மளுக்கு கை எப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கை பாருங்க, இந்த இடத்துல இங்கே தான் வலி வலி, இந்த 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 இடத்துல வலி, இந்த ஜாயிண்டில் வலி, அப்புறம் வந்து முட்டி, முட்டி வந்து அழுத்தி வைக்க முடியல. முட்டி வந்து என்னால் அழுத்தி வைக்க முடியல. அன்னைக்கு கீழே வந்தேன் இல்லையா, 1.5 நாளில் 3 ப்ரோக்ராம். சனிக்கிழமை ஈவினிங் ஒரு ப்ரோக்ராம், ஞாயிற்றுக்கிழமை காலையில் கிருஷ்ணகிரி பக்கத்தில் பர்கூர் அங்கே ஒரு ப்ரோக்ராம், ஈவினிங் வந்து பர்கூர் பஸ் ஸ்டாண்டு அங்கே ஒரு ப்ரோக்ராம். வந்தால் இப்படி ஒன்றா தான் வரும். அதுவும் கால் அடிப்பட்ட நேரத்தில் நடக்கிறப்போ வலிக்குது, டான்ஸ் ஆடுறப்போ வலிக்குது. அதாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க, டான்ஸ் வீடியோ போட்டிருப்பேன். இந்த லெஃப்ட்டு கால் வந்து அழுத்தி வைக்க மாட்டேன், லேசாக லேசாக ஆடுவேன். அது மாதிரி என்னென்னா நீங்கள் ஒரே ஸ்டெப்பு, ஒரே டான்ஸு, ஒரே பாட்டு சொல்கிறாங்க நிறைய பேர். நான் என்னங்க பண்ணுறது, வேறு ஸ்டெப்புன்னு தெரியாதுங்க. தெரிஞ்சால் நீங்கள் சொல்லிக் கொடுங்க, சத்தியமாக சொல்கிறேன், நான் ட்ரை பண்ணுறேன், ஓகேங்களா? டிஆர் என்ன ஸ்டெப்பு? இப்படி ஒன்று, இப்படி ஒன்று, அப்புறம் இப்படி ஒன்று, இப்படி ஒன்று, அப்புறம் இப்படி ஒன்று, அப்புறம் இப்படி ஒன்று, அவ்வளோதாங்க. வேறு எதனா டிஆர் ஸ்டெப் இருந்தால் சொல்லுங்கள், நான் பண்ணுறேன். 55 வயசு ஆகிடுச்சு. இந்த வயசில் நான் டான்ஸ் ஆடுறேன் இல்லையா, அது கீழே ஊந்து வாரி காலில் அடிபட்டு. அப்புறம் ஒரு முக்கியமான செய்தி, நேற்று ஈவினிங்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு உட்காந்துருப்போ ஃபோன் வந்துச்சு எனக்கு. ஹலோ ஹலோ, வணக்கம் சார், நான் தான் இன்ஸ்பெக்டர் பேசுகிறேன். பகில்னு என்னடா இன்ஸ்பெக்டர் பேசுகிறாங்க, சொல்லுங்கள் சார். இல்லைப்பா, வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன், மதுராந்தகத்தில் போகிறப்போ கீழே விழுந்திருக்கேன், அப்படியே போய் டான்ஸ் ஆடி இருக்கேன், என்னாச்சு ஏதாச்சு, இப்போ பரவாயில்லையா உடம்பெல்லாம் கேட்டேன் இன்ஸ்பெக்டர். பரவாயில்லையா, நம்ம இன்ஸ்பெக்டர் நம்ம வீடியோலாம் பார்க்குறாரு சொல்லிட்டு, ஆமாம் சார் பரவாயில்ல, அந்த பையனை எதனா பண்ணணுமா? ஒன்றும் வேண்டாம் சார். அவன் ஆக்சுவலாக நம்மளை இடித்த பையன் வந்து ஒரு டிராக்டர் கம்பெனி வேலை செய்கிறான், ஏதோ ஒரு டிராக்டர். அண்ணா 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 ப்ளீஸ்ண்ணா அண்ணா, ஏதோ ஒரு யோசனைண்ணா, ஏதோ ஒரு யோசனைண்ணா, ஏதோ ஒரு யோசனைண்ணா அப்படி சொன்னா போல.
அதில் வந்து என் வண்டி நம்பர் இருக்குது, என்னுடைய டியோ நம்பர். அதை பார்த்துட்டு இன்ஸ்பெக்டர் போட்டிருக்காரு. போட்டோன்னே அவர்கிட்ட அவர் சொன்னார், எனக்கு தெரியுங்க, எங்களுக்கு ஒரு ஆப் இருக்குது, போட்டவங்க ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக எனக்கு வந்துருந்தாரு. என்ன சார்ண்ணே, நீங்கள் வண்டி எப்போ எடுத்தீங்க, எத்தனை இன்சூரன்ஸ் இருக்குது, எப்போ இன்சூரன்ஸ் முடிய போகுது, உங்கள் வீடு எங்கே, உங்கள் லொக்கேஷன் மொத்தம் டீட்டெயில் எனக்கு வந்துடும். அதில் ஃபோன் நம்பர் வந்துச்சு, அதை உங்களுக்கு அடித்தேன். ரொம்ப ரொம்ப thanks sir. நல்லா பண்ணுறப்பா, வீடியோஸ்லாம் நல்லாயிருக்கு, ரைட் ஓகே, உங்களை எதனா ஹெல்ப் பண்ணால் என்ன கேளுங்கன்னு சொன்னார். சார் கண்டிப்பாக கேட்குறேன் சார். பரவாயில்ல, ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் நம்ம வீடியோ பார்க்கறது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. கெட்ட நேரமாக இருந்தால் ஒட்டகத்தின் என்ன நாய் கடிக்கணுவாங்க. ஆமாம், அந்த மாதிரி அந்த இடத்துல வந்து ஒரு வீடியோ நான் எடுத்தேங்க. ஒரு வீடியோ நான் எடுத்துட்டேன். நீங்கள் வந்து வேறு வீடியோ தான் பார்த்துருப்பீங்க, கீழே வந்து தான் அந்த ஆள்கிட்ட பேசுகிறது. ஆனால் அவர் இடிச்சிட்டு நிற்பார் பாருங்கள், அந்த வீடியோ என்கிட்ட இருக்குது. இடிச்சிட்டு பைக்கில் நின்றுட்டு நான் கீழே விழுந்துட்டேன், மண்ணில் நிற்கிறேன். கீழே வந்து நான் அங்கே போய் அது கிளியராக நான் சொல்ல, ரோடு விட்டு கொஞ்சம் கீழே இறங்கிட்டேன். இறங்கிட்டு இதுதான் சத்திரம், வண்டி சத்திரம் இதுதானான்னு சத்திரம் நான் பார்க்குறேன். டம்முன்னு வந்து பிடிச்சிக்கிட்டேன். பயங்கர ஃபோர்ஸு, தலை குப்புற கை தேய்ச்சி நான் பெல்ட் தேய்ச்சின்னு போகும் தான் பக்கத்தில் முள்வேலி. ஆனால் அது வரைக்கும் போகல, கர கர கரன்னு தேய்ச்சி தேய்ச்சிச்சு, விட்டு செம வலி, தாங்கி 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 நடக்கிறேன். அவர் கூலாக வண்டியில் உட்காந்துட்டு இறங்கிட்டு நான் என்ன பண்ணுறாருன்னு பார்க்குறேன், ஒன்றும் புரியல எனக்கு. என் வண்டியை தூக்கி மறுபடியும் ரோட்டில் நிற்க வைக்கிறாரு. ஏன்னா ஒன்றும் பண்ண முடியல. அந்த கோடுக்கு முன்னாடியே நிற்க வச்சுட்டு நான் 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 சாரி நான் சாரி நான் சொல்லிட்டு வண்டியில் கால் போட்டு கிளம்புறாரு. ஏன்பா இந்த சத்தத்தை நான் டான்ஸ் இருக்குது, ஏன்னா நடக்கக்கூட முடியல, எப்படின்னா டான்ஸ் ஆட கையெல்லாம் பாரு சொல்லிட்டு கை தேய்ச்சின்னு பேண்ட்டு கீட்டு எல்லாம் தேய்ச்சின்னு ஷர்ட்டு ஃபுல்லெல்லாம் மண். நிறைய பேர் சொல்லியிருப்பீங்கன்னா நான் ஷர்ட் எடுத்து நிற்கிறீங்கன்ட்டு. உடம்பு கழுவும் நான், ஃபுல்லாக மண் குறை குறைன்ட்டு எப்படி போய் டான்ஸ் ஆடுறது? அதான் நான் அவர் சொன்னேன், அப்பா எவ்வளோ பேர் ரோடு, நான் ஓரத்தில் நிற்கிறேன், அது பெரிய ரோடு, உங்களுக்கு தெரியும், அந்த மேல்மருவத்தூர் ரோடு எவ்வளோ பெரிய ரோடு அது. அதெல்லாம் விட்டு மண்ணை விட்டு ரோடை விட்டு இறங்கணும்னு டொமான்னு அடிச்சா என்ன ஆகுது? அதான் நினச்சிக்கினேன், யாருக்கு எப்போ என்ன நடக்கணுமோ அது கண்டிப்பாக நடந்தே தீரும். நிறைய பேர் சொல்கிறாங்க கவலைப்படாதன்னா தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சுன்னாங்க. எனக்கோசரம் ப்ரே பண்ண அனைவருக்கும் நன்றி. கீழே போகலாம். நேற்று பார்க்கல தம்பியை அவங்ககிட்ட சொல்ல, ஆக்ஷன் எதுவுமே சொல்ல, இது என்னன்னு கேட்டான். கையில் சூடு பட்டுச்சுடா, குக்கரில் சூடு பட்டுச்சான்ட்டேன். அது சொன்னான்னு வச்சுக்கோ, பாபு வேணாம் பாபு போவேணான்னு, அதுதான் ஓகே. அதான் அப்புறம் வந்து அதுவும் சொல்லணும். அன்றைக்கி சனிக்கிழமை போன ப்ரோக்ராமில் எனக்கு 3000 ரூபா கொடுத்தாங்க. அதில் வந்து 500 ரூபா சைலன்சரு அவன் இடிச்ச உடனே கொஞ்சம் ஒட்டி இருந்துச்சு போல. அவன் போன அப்புறம் சைலன்சர் வந்து துணி கட்டி அப்படியே எடுத்துன்னு வந்து வெல்டிங் பண்ணிட்டேன். ஒரு 500 600 பெட்ரோல் ஆச்சு. 500 பெட்ரோல் ஆச்சுன்னு வச்சுங்களேன். ஸோ 2000 கையில் நின்றுச்சுங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு அடி வாங்கி போனதுக்கு 2000 நின்றுச்சிங்களேன். அப்புறம் வந்து பர்கூர், அங்கே காலைல ஒரு ப்ரோக்ராம், ஈவினிங் ஒரு ப்ரோக்ராம் போனேன். 5000 கொடுத்தாங்க.
அதில் வந்து 1000 ரூபா பஸ்ஸுக்கு போயிடுச்சு. போகிறப்போ பஸ் வந்து 650 ரூபா. நல்லா சூப்பர் பஸ்ஸில் போனோம், நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு சொஃபஸ்டிகேட்டாக ஏசி பஸ்ஸில் போனோம். வரப்போ பஸ்ஸு கடையில் கவர்மெண்ட் பஸ் வந்து 250 ரூபா 300 ரூபா தெரில, 300 ரூபா இருக்குன்னு நினைக்கிறேன். வந்துட்டோம். சீட்டு கூட இல்லைங்க உட்கார்றதுக்கு. இவ்வளோ தான். நான் உட்கார்றேன், கொஞ்சம் தான் சீட்டு. அது எங்கே உட்காந்தேன்னா பின்னாடி வந்து 6 பேர் உட்கார சீட் இருக்கும், அதில் 5 பேர் உட்காந்தாங்க. நான் கண்டக்டர் கேட்டேன், என்னப்பா சீட்டே இல்லையா, ஏற்றிட்டியா பஸ்? நான் பின்னாடி இருக்கு போய் பாருங்க, பார்த்தா 5 பேர் ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் சீட்டு பின்னாடி சீட்டு 1 2 3 4 5 6 6 சீட்டு. எப்பா 6 சீட்டுக்கு 5 பேர் கொஞ்சம் தள்ளுப்பானோன்னே லைட்டாக இப்படி இப்படி கொஞ்சோண்டு சீட்டு எல்லாம் நல்லா சாஞ்சிக்கினாங்க. நான் முன்னாடி நிற்கிறேன். டிரைவர் எப்பப்பெல்லாம் பிரேக் எடுக்கிற பொத்து பொத்துன்னு கீழே வர்றேன். நான் மதன் சிம்பு மதனுக்கு சீட்டே இல்லை. நான் டிரைவரை கேட்டேன், கண்டக்டரை கேட்டேன், அப்போ ஏறுறப்போ சீட்டு இல்லைன்னா நான் ஏறி இருக்க மாட்டோமே சார், இறங்கிடுவாங்க சார், டிக்கெட் இறங்கிடும் சார். இறங்குது இறங்கு 3 மணி நேரம் கழிச்சு, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு 2 சீட் கிடச்சிது. அப்புறம் சிம்மு மதன் உட்காந்து முது வலின்னா வலி, அவ்வளோ வலி. இந்த இப்படி முனையில் உட்காரப்போ கால் தான் பேலன்ஸ் பண்ணும், கால் வர முட்டி செம்ம அடி. நொந்துட்டேங்க, ரொம்ப ரொம்ப நொந்துட்டேன். அதான் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு 4000 நின்றுச்சு. அன்றைக்கி ஒரு 2000 நின்றுச்சு, 6000. ஒன்றரை நாள் ஒரு 6000 சம்பாரிச்சிருக்கேன். ஒரு நிமிஷம். ட்ரே குட் மார்னிங். இப்போ எந்திரிச்சியா? உள்ளே வரவா? வராரு. இதோ கடைக்கு போல ரோசி, இன்னும் கடைக்கு பால் வாங்கிட்டு வரணும். சப்பாடி. அப்பன் என்றும் அம்மை என்றும் ஆணும் பெண்ணும் கட்டி வச்சு குப்பையாக வந்த உடம்பு, ஞான பெண்ணே குப்பையாக வந்த உடம்பு. சூரி குட் மார்னிங். இப்போ எந்திரிச்சியா? என்ன சொல்லுது குதிரை? என்ன சொல்லுது? நைட்டு கத்துதா? கத்துதா இல்லையா? சரி ஓகே. உன்னை நேற்று ஃபுல்லாக யாரும் பார்க்கலையா வீடியோவில்? எல்லாருக்கும் ஹாய் சொல்லு, வணக்கம் சொல்லு. வணக்கம். நல்லா இருக்கேன் எனக்கு, நல்லா இருக்கேன் எனக்கு.
நாளைக்கு காபி, நீ டீ காபி வாங்க.
எங்கே வீட்டுக்கு? ஆமாம், ஓகே ஓகே. நான் இதெல்லாம் எடுத்து வைக்கிறான்னு எல்லாத்தையும் எடுத்து சுத்தண்ணி வச்சுட்டு வரேன். இப்போ அவனும் எந்திரிச்சு உட்காந்து தலை கண் ஓரத்தில் விட்டுருவான், பாய் எடுத்துருவான், அந்த பொம்மை எடுத்து ஓரத்தில் வச்சுருவான் இல்லையா? சரி. அப்பா அப்பா முருகா. ஆமாம். அப்புறம் வந்து நேற்று ஒரு பிரதருக்கு பர்த்டே. அவர் காஷ்மீர்லேருந்து நம்ம வீடியோஸை பார்த்துட்டு இருக்காராம். லாஸ்ட் இயர் நான் விஷ் பண்ணியிருக்கேன் அவருக்கு. அவர் பேர் செல்வா, ஆர்மியில் இருக்கார். Selva brother, many more happy returns of the day சொல்லு செல்வா.
சொல்லுவா சொல்லுவா.
Happy day.
Happy day.
நேற்று அவர் பர்த்டே. ஸோ நேற்று வீடியோவில் நான் எடுக்கலை, நான் சூரி கூட வெளியே போய் டயர்டில் தூங்கிட்டேன் நான். அதனால் லேட் விஷஸ் கோச்சிக்காதீங்க. ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. காலைல எழுந்திரிச்சோன்னா தண்ணி குடித்தா உடம்புக்கு கெட்டது.
கெட்டதா நல்லதா? காலையில் நான் தண்ணி குடித்தேன்.
நல்லது.
அப்போ தண்ணி குடித்தாதான் இந்த மாதிரி வெள்ளை முடியெல்லாம் வரும். காதெல்லாம் பாருங்க, முடி வெள்ளை முடி. இங்கே பாரு, காதில் பாருங்க, இந்த காதில், இந்த காதில்.
ஏய்
இப்போ எந்திரிச்சு உட்காந்து ஊந்துடாத. இப்போ சூரியக்கிட்ட என்னன்னா இப்படி தலை ஊந்துருவான். பேலன்ஸ் இல்லை, இல்லை சாஞ்சிக்கோ. கோவம் மட்டும் வருங்க. இந்த மூக்கு இருக்கு இல்லையா, அந்த மூக்கு மேலே கோவம் வருதுன்னா இவனுக்கு தான். இதோ இங்கே பாரு, கையில் அடிபட்டுருக்கு குக்கர். சரி சரி சரி, மூத்திர தங்கவி. இது ஒரு பெட்ரோலாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஏய் காட்டு நக்கா.
இல்லை பெட்ரோல் போட்டு தான் நல்லாயிருக்கும். அதாவது கடவுளே கடவுளே, அது பெட்ரோலாக இருந்தால் கூட டெய்லி 2 லிட்டர் பெட்ரோல் கிடைக்கும். என்னது என்னது இதுவா?
ம்.
ஓ, இது ரொம்ப பிடிச்ச ஐட்டம். அவனுக்கு காதை சூடாயிடும், சூடாயிட போகுது அடிக்கிறான் அவனுக்கு. பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் இப்போ சூரிய ஃபோன் பண்ணி சில சமயம் சிக்னல் இல்லைன்னா சூரிய அடிப்பான், நான் மேலேருந்து கீழே ஓடி வரணும். இல்லை சில சமயம் இந்த ரூம் வந்து ஏய் காது கொய்யுது. ஓகே சரி, ஓகே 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 ஓகே, சரி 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 சரி. அப்புறம் ஐரா. சரி, நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். என்ன நான் இதில் பல்லில் வலிக்கு முடி சுடு தண்ணி. ஏய் சும்மா உன் காது அடிக்க, உன் காது அடிக்க, காது கொய்யுன்னு. பாய் சொல்லு, பாய் சொல்லு, அப்புறம் பார்க்கலாம் சொல்லு.
பாய்.
என்ன கடைக்கு போய் குளிச்சுட்டு வர சொல்லு.
ஐ அள்ளுட்டு இந்த தப்பு.
அங்கே போயிட்டு இட்லி சாப்பிட்ருவான், அங்கே போய் இட்லி சாப்பிட்ருவான். ஏய்
இந்த கொல்லி எந்த இந்த கொல்லி எந்த
ம் டேட் என்ன தெரியுமா இன்னைக்கு? 17. ஆ
57 8 1 2 7 14.
ஆ ஆ ஆ
செவ்வா.
ஆ செவ்வாய், புரட்டாசி 1, ஒரு மாதம் எல்லாத்துக்கும் லீவு.
பாப்பா ச டன் படம்.
கை படம் கண்ணு தெரியல எனக்கு, கையெடு.
காய்க்கே படம்.
பெரியார் படம் போட்டிருக்காங்க, சின்ன சின்ன லெட்டராக இருக்குது. பெரியார் பிறந்த நாளா இல்லாட்டி இறந்த நாளா தெரியல எனக்கு. கிட்ட போய் பார்க்குறேன். அம்மா முருகா, இன்னைக்கு பௌர்ணமி மட்டும் பெருசாக கொட்டையாக போட்டிருக்காங்க. பௌர்ணமி முக்கியம். ஒரு தலைவர் பிறந்த நாள் இறந்த நாள் பெருசாக கொட்டையாக போடக்கூடாதா? தந்தை பெரியார் பிறந்த நாள், நம்ம தந்தை பெரியாருடைய பிறந்த நாள். அந்த பெரியார் படம் நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா தெரில. அந்த படம் பார்த்தேன், கடவுள் இல்லைன்னு சொல்ல தோணும், அந்த மாதிரி இருக்கும். இப்போ சொல்கிறேன், கடவுள் இருக்கா இல்லைன்னு தெரில, இருந்தால் நல்லாயிருக்கும். நம்ம கமல் சார் சொல்கிற மாதிரி இயற்கை தான் கடவுள். அப்படி நான் சொல்கிறேன், அதை பற்றி கொஞ்சம் பேசுகிறேன். இரு அதாவது என்ன சொல்கிறது, கடவுள் ஒரு ஆள் எனக்கு இல்லை கடவுள்னு ஒருத்தர் இருந்திருந்தாருன்னா இந்த மாதிரி படைப்பு ஏன் வந்திருக்கு தெரில. இவன் என்ன பாவம் பண்ணான்னு தெரில. அதாவது கஷ்டப்படுறவன் கஷ்டப்பட்டுனே இருக்காங்க, பணம் சம்பாரிச்சு பணக்காரனும் பணக்காரனே இருக்காங்க. இப்போ நான் பாருங்கள், ஒரு 3000 ரூபாய்க்கு கீழே ஊந்து வாரி அடிபட்டு 500 ரூபா சைலன்சருக்கு 500 ரூபா பெட்ரோல் போக 2000 மிச்சமாச்சு. அந்த 2000 என்ன பண்ணிங்கன்னா அதில் ஒரு 1000 ரூபா இது கொஞ்சம் யூரின் பேக்கெல்லாம் வாங்கினேன், யூரின் பேக் வாங்கினேன், அப்புறம் டேப் வாங்கினேன், சில்லறை ஐட்டம்லாம் இவனுக்கு வாங்கினேன். அப்புறம் 500 1000 மிச்சம் இருக்குது வீட்டு செலவுக்கு. இப்போ ஒன்றும் இல்லைங்க, கடைக்கு போனால் 500 ரூபா காலி ஆகிடுது. நேற்று சூரிக்கு மாத்திரை வாங்கி வந்தேன், இந்த ஜிங்காவிட் மாத்திரை, ஆன்டிபயோட்டிக் மாத்திரை அதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் வந்து எனக்கு வந்து லைட்டாக பிபி இருக்கிறதால பிபி மாத்திரை டிஎல் ஏதோ ஒரு டிஎல் சொன்னாங்க, டாக்டர் அதை போடுங்கன்னாங்க. அழகப்பன்கிட்ட போனேன், சார் இந்த மாதிரி கைகள் அடிபட்டிருக்கு, இங்கே மட்டும் முட்டி மட்டும் வலிக்குதுன்றதுக்கு ஒரே ஒரு இன்ஜெக்ஷன் போட்டார். இந்த வலி கொஞ்சம் கம்மியாகும் சொல்லிட்டு ஏதோ ஒரு மாத்திரையை தந்திருக்காரு. டாக்டர் ஃபீஸ் நம்மக்கிட்ட வாங்கலாம், அந்த மாத்திரை மருந்து மட்டும் தான் ஒரு 150 ரூபா ஆச்சு. அதான் நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்க காசெல்லாம் இப்படி போகும். ஆனால் கஷ்டப்படாமல் ஊரை ஏச்சி சம்பாதிக்கிறவங்களாம் வேறு லெவலில் டாப்பில் இருக்கான். அது உண்மையா இல்லையா சொல்லுங்கள். கஷ்டப்பட்டு சம்பாதிக்க காசு எங்கேயும் போகாதுன்னுவாங்க, எங்கேயும் போகாது. டாக்டர்கிட்ட வண்டி செலவு, திடீர்னு வண்டிக்கு ஒரு 1500 செலவாகும். அப்போ என்ன பண்ணுவீங்க? அதான் உண்மை. நம்மெல்லாம் பிலோ மிடில். ஓகே, பாய் சொல்லு, அப்புறம் பார்க்கலாம்.
Okay, bye. I will do too.
முடி முடி கட் பண்ணலாமா வேணாமா? ஓகே, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
Bye.
வாய் மூணு இரு, நாக்கு நீட்டு. என்ன பிடிச்சி? நான் நாக்கு நீட்டேன், நாக்கு நீட்டேன், நான் பிடிச்சிக்கிறேன். இரு, இரு, நீ சொல்றியா? பாபு சொல்லு. இரு, பாபு சொல்லு. நாக்கு நீட்டு, நாக்கு நீட்டு, நான் நாக்கு நீட்டு. என்ன இரு சூரி, நான் இரு. பாபு.
That's it.
என்னடா பாபான்ற?
That's it.
இரு, குடு, நாக்கு கொடு. சரி, இன்னொன்று சூரி, சூரி சொல்லு.
Surely.
உன் ஃபுல் பேரை சொல்லு.
Suryakumar.
இப்போ நாக்கு பிடிச்சிக்கிறேன் சொல்லு. நான் நீட்டு சொல்லு.
That's it.
ஏ சூரிய, இரு, சூரியகுமார், சூரிய. சரி, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
Bye.
அப்புறம் பார்க்கலாம். சொல்லு. அப்பால
அப்பாக்கள்.
அப்பா கால்லையா?
அப்பா.
அப்பா காலில் என்ன இருக்கும்? அப்பா காலாம்.
யானைக்கால்.
அப்பா யானைகள்லாம் கிடையாது. என்ன அந்த ரூமில் சூரிய படுத்துட்டு இருப்போம், அப்படியே எழுந்திரிச்சு சூரிய மூஞ்சில ஒன்றும் போகாது. ஞாபகம் இருக்கா?
ஆ.
ஃபுல்லாக இந்த பக்கம் தான் ஃபுல்லாக ஈரமாக இருக்கும் சூரிய மேலே. அதெல்லாம் முடிஞ்சு போச்சுங்க. இதுவும் கடந்து போகும் சொல்கிற மாதிரி லைஃப்பில் எங்கள் அப்பா கடந்து போயிட்டாரு. அடுத்து நான் போவேன், அடுத்து சூரிய இல்லை சூரிய போகிறான்னு நான் போகிறேன்னு தெரில.
Bye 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 bye.
Bye.
கடைக்கு போயிட்டு பால் தயிர் வாங்கிட்டு வந்துடுறேன். பால் தயிர் மாவெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். சரி ஓகேங்க, நான் கடைக்கு போகிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு நான் இப்போ ஒரு வீடியோ ஒன்று போடுறேன். அது நான் இது வரைக்கும் அந்த வீடியோ போடல. நம்மளை ஆக்சிடென்ட் ஆச்சு இல்லையா, கீழே ஊந்து எந்திரிச்சோடனே அந்த வீடியோ நான் எடுத்தேன். கையெல்லாம் காமிச்சிருப்பேன். அது ஃபுல்லாக நான் போடல. இந்த வீடியோ நான் போடுறேன். இதை போடுறதா வேணாமா சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எடுத்துட்டதுன்னா இந்த வீடியோ மொத்தமாக நான் எடுத்துடுறேன், ஓகேங்களா? நான் விழுந்த உடனே அவர்கிட்ட நான் பேசுவேன், ஏன்பா இவ்வளோ பெரிய இடம் இருக்கு வந்து இடிச்சியப்பானா அவர் பைக்கில் போகிறது, அப்புறம் பைக்கில் ஓரம் கட்டுறது, அந்த வீடியோ நான் எடுக்கல. அவர் நம்பர்லாம் காமிச்சிருக்கேன். ஏன்னா எனக்கு எதுனா ஆச்சுன்னா அந்த நம்பரை சேஸ் பண்ண இல்லையா, அதுக்கோசரம் தான். ஒன்றும் ஆகலை. அந்த வீடியோ நான் போடுறேன். இது இருக்கிறதா இருக்கட்டும், அந்த வீடியோ எடுக்க தான் எடுத்துறேன். நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேவா? இந்த இப்போ வருது பாருங்கள். இந்த சத்திரத்தில் டான்ஸ் ஆடலாம் சொல்லி நின்றுந்தேன். நேராக வந்து கையில் இங்கே பாருங்கள் இடிச்சு வண்டி நம்பரை பாருங்கள் கொஞ்சம்.
அண்ணா சாரிண்ணா, என்ன
இந்த இருங்க இருங்க, என் பாடு சைலண்ட்டாக ஒரு ஓரத்தில் நின்றுந்தேன். வந்து டமால் இடிச்சு கீழே வந்து இங்கே பாருங்கள் வண்டி என்னாச்சு பாருங்கள், கீழே வந்து அடையாளம் கூட பாருங்கள்.
கீழே இறங்கி
இவர் தான் எங்கே தான் பார்த்து வண்டி ஓட்டுறாரு தெரியல. ஏன்பா இந்த மாதிரி பண்ணுறீங்க? இங்கே கையை பாருங்கள் கொஞ்சம், இங்கே பாருங்கள், ஃபுல்லாக தேய்ச்சி பண்ண டான்ஸ் ஆடணும், எனக்கு கால் அடிபட்டுருக்கு. நான் என்ன பண்ணுறது? ஏம்பா நீயே சொல்ல, போயினே தானே அர்த்தம், போயினே தானே அர்த்தம்.
ஓரம் கட்டுறேண்ணா, இருங்கண்ணா.
இந்த சத்திரத்தில் டான்ஸ் இருக்குது எனக்கு. சரி சொல்லி நிறுத்தினாங்க, வந்து இடிச்சு கீழே வந்து இங்கே பாருங்கள். என் பாட்டு நிறுத்தின ஒரு வாரத்தில் தான். இந்த மாதிரி இடிக்கலாமா?
சாரி, ஓரம் கட்டுறேன், இருங்கண்ணா.
இது எத்தனை போலீஸில் கொடுத்தா என்ன ஆகும்? என்னாச்சு? உன் வண்டியும் போச்சு, என் வண்டியும் போச்சு. என் வண்டி ஸ்டார்ட் ஆகணும், என்ன பண்ணுறது? அமைதியாக நின்றுந்தேன். கால் பரவாயில்ல, கை தான் எரியுது எனக்கு. நம்ம கதிர் கமல் வந்துட்டார். வணக்கம் தலைவரே, உங்களை பார்க்கறதுக்கு கீழே ஊந்து வாரி வர வேண்டியதாக இருக்குது.
வணக்கம் வணக்கம் தலைவர்.
வா பூபதி, நம்ம நாகேஷ் பூபதி, அவன் பையனை வந்து சரியாச்சான்னு கேட்டீங்க, நீங்களே சொல்லுப்பா.
இப்போ ஓரளவுக்கு நல்லாவே இருக்குங்க. மறுபடியும் மார்ச் மாதம் நாங்கள் ஹாஸ்பிட்டல் வருவோம்.
அப்போ பார்க்கலாம்.
அப்போ கண்டிப்பாக பார்க்கலாம்.
அப்போ ஹாஸ்பிட்டல் கொண்டு வரப்போ அவன் மொத்த ஃபேமிலியும் பார்க்கலாம். எல்லாம் வராங்கல்ல?
வருவோம்.
சரி ஓகே, சொல்லு கதிர்.
இன்னைக்கு டிஆர் அண்ணன் வந்து என்னுடைய நிகழ்ச்சிக்காக தான் வந்திருக்காரு.
ஆமாம் ஆமாம். ஆ
நான் எதிர்பார்க்கல, திடீர்னு ஃபோன் போட்டார், இந்த மாதிரி ரோட்டில் நிற்கிறேன் அப்படின்னு. ஏன்னா ரோட்டில் நிற்கிறீங்க வாங்கங்கும் போது அப்புறம் இந்த மாதிரி ஒரு கார் ஒரு வண்டி வந்து இடித்து கீழே விழுந்திருக்காரு.
ஆக்சிடென்ட்
பதறி போய் ஒடியாந்தோம்.
இன்னும் ஒன்றும் ஆகலை.
கையில் நல்லா சரிச்சிருக்கு, நல்லா கை செவப்பாக அப்படி நடுங்குது கை கடை கடைன்னு.
கையில் தான் தேய்ச்சின்னு இருக்கு ஃபுல்லாக.
என்ன சொல்கிறது, இதெல்லாம் ஃபேமிலியோட இத்தனைக்கும் ஓரத்தில் வெளியில தான் ரோட்டு கீழே இறங்கி தான் நின்றுருக்காரு. பின்னாடி கண்ணை மூடிட்டு வராங்க. பைபாஸ் அப்படி தான் பயமாக இருக்குது வர்றதுக்கு.
ஓரத்தில் தான் நின்னேன்.
இதே குடும்பத்தோட ஃபேமிலியாக வந்து அவனாக இருக்க இடித்தவனா இருக்கட்டும் இல்லை இவராக இருக்கட்டும், யாரோ ஃபேமிலியோட வந்து இடிச்சிருந்தா என்ன பண்ணுறது குழந்தைங்களோட.
கொஞ்சம் பார்த்து வர சொல்லணும். பார்த்து வாங்க, எல்லாம் கொஞ்சம் பார்த்து வாங்க. இப்போ நான் ஒய்ஃபு பேரெல்லாம் என்ன ஆயிருக்குது. சரி இது ஆ ரைட்.
சரி வாங்க, குளிச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிக்கலாம்.
பின்னாடி தெரியுதுங்களா? இந்த சத்திரம் தானான்னு எட்டி பார்த்தேன். எட்டி பார்த்ததுக்கு வேண வச்சிடுச்சு நம்மளுக்கு. போகலாமா? சரி ஓகே. வீடியோ பார்த்தீங்களா? இதுதான் அவ்வளோ பேர் ரோடு இருக்குது, அதெல்லாம் விட்டு நம்மளை டமான்னு இடிச்சார். இதை எடுத்துட்டேன் நான்.
என்னாச்சுன்னா அப்போ நின்று இருந்தார். என் நண்பர்கள்லாம் வந்தாங்க, நம்ம கமல் கதிர், நாகேஷ் எல்லாம் வந்தாங்க. ஓரம் கட்டினார். வந்துட்டு என்னாச்சுன்னு இந்த ஷர்ட்டில் இந்த இடத்துல அடிபட்டு இருந்துச்சு, எனக்கு உள்ளெல்லாம் கிழிச்சு இருந்துச்சு, இதெல்லாம் மண்ணெல்லாம் தொடச்சிட்டு அப்படின்னு இருந்தேன். திரும்பி பார்த்தா ஆளை காணோம். யாரோ ஒரு மெக்கானிக் வந்தார். ஏன் கமல் கதிர் கேட்குறாரு, எங்கப்பா அந்த வண்டி எங்கப்பான்னா தோ இருக்குன்னு பார்த்தா காணோம். சுற்றி சுற்றி பார்க்குறேன், சொல்லாங்களாம் போயிட்டாரு. அவர் கமல் என்னப்பா அவ்வளோ இடிச்சிருக்கான், ஒரு டாக்டர் செலவுனாச்சும் ஒரு 500 அவர்கிட்ட வாங்கியிருக்கலாமே சொல்லி நம்ம கதிர் சொன்னார். அதான் காணுமே, அதுக்குள்ளே போயிட்டாருன்ட்டேன். சரி என்னத்தை சொல்கிறது, அதான் இந்த வீடியோ போட்டிருக்கேன், இருக்கிறதா டெலிட் பண்ணுறதா சொல்லுங்கள். ஆனால் அந்த பிரதருக்கும் மனசாட்சின்றதே கிடையாது. நான் சொல்கிறேன், காலில் அடிபட்டிருக்கேன், டான்ஸ் ஆனாங்க, டாக்டர்கிட்ட போக கூட அவர் சொல்ல ஒரு 10 100 ரூபா கூட தரல, அவர் பாட்டு கிளம்பி போயிட்டு மெக்கானிக் வந்தோடனே திரும்ப தான் ஆளை காணோம் போயிட்டுருக்காரு. கொஞ்சம் மனசு கஷ்டமாயிடுச்சு, சரி என்னடா அது மாதிரி பண்ணிட்டாங்களேன்ட்டு. சரி இந்த வீடியோ இருக்கட்டா எடுக்கட்டா நீங்களே சொல்லுங்கள்.